இன்று 8/8/2024 வியாழக்கிழமை தஞ்சை சிவகங்கை பூங்கா பொதுமக்களின் பொழுதுபோக்கிற்காக இன்னைக்கு திறக்கிறாங்க. பூங்கா புது பொலிவுடன் நிறைய மாற்றங்களோடு காட்சியளிக்கிறது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கு. ஆங்காங்கு குடிநீர் தொட்டிகள் வச்சிருக்காங்க. நடைபாதையெல்லாம் ரொம்ப அழகாக செப்பனிட்டு இருக்காங்க. விலங்குகளுடைய உருவங்கள் செம்மையா செஞ்சிருக்கிறாங்க. இன்று திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை மும்முரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேலைகள் துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பூங்கா முழுவதும் மின் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. இது இரவில் பார்த்தாக்க ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நாங்கள் மக்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும், இன்னைக்கு திறக்கிறாங்கிற விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பகலில் போய் வீடியோ எடுத்தோம். அதனால தான் அந்த விளக்குகளுடைய வெளிச்சங்கள் எங்களால் எடுக்க முடியல. மிக சிறப்பாக மின் விளக்குகள்லாம் அமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு தோணுது. இன்னும் இரவில் பார்த்தாக்க வேற லெவலில் இருக்கும். அமர்ந்து இளைப்பாறுவதற்கு நல்ல சாஞ்சிட்டு உட்கார மாதிரி நாற்காலிகள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக அமைச்சிருக்கிறாங்க. பூங்காவில் புதிதாக அவசர கால பாதை, அதாவது ஏதாவது ஒரு எமர்ஜென்சினாக்க போகிறதுக்கான ஒரு மாற்று பாதையும் அமைச்சிருக்காங்க. முன்னாடி அது இங்கே இல்லை, இப்போ புதிதாக அங்கே அமைச்சிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது. பூங்காவுடைய வளாகத்தில் நடந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய கோயில் அழகை பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் அங்கே காம்பவுண்டு மாதிரி இருந்தது, மறைக்கும் அது. இப்போ அந்த காம்பவுண்ட்லாம் அகற்றிட்டு பார்க்குற மாதிரியான ஒரு வேலியை அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முன்னாடி பார்த்தீங்கன்னா பூங்காவில் ஒரு சிறிய ரக ரயில் வந்து தண்டவாளத்தெல்லாம் இயங்கிட்டு இருந்துச்சு. அதை இப்போ மாற்றி அந்த தண்டவாளம்லாம் எடுத்துட்டு பேட்டரியில் இயங்கக்கூடிய இந்த ரயிலை அமைச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. 3 பெட்டிகளை கொண்ட ஒரு ரயிலாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கிறது. குழந்தைகள்லாம் ரொம்ப உற்சாகமாக இதில் ஊர்வலம் வருவாங்கன்னு நம்பலாம். இந்த பகுதி முன்னாடியெல்லாம் மான்கள் விட்டுருப்பாங்க. அதை இப்போ வந்து வேற மாதிரி ஒரு பயன்பாட்டுக்கும் நல்ல ஒரு பயனுள்ள பயன்பாட்டுக்காக மாற்றி அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல கலை வேலைப்பாடுகளோடு அங்கே பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா முன்ன அங்கே வந்து கேண்டீன் வச்சுருந்தாங்க. இப்பயும் அதே கேண்டீன் பர்பஸ்க்கு தான் வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் முன்னை விட இப்போ ரொம்ப மெருகுபடுத்தி அமர்ந்து உணவருந்தக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், கை கழுவுவதற்கான இடங்களும் நன்றாக பண்ணியிருக்காங்க. பூங்காவுடைய மத்தியில் வந்து ரொம்ப கலராக பல்பு எரியும் போது அந்த தண்ணி பீச்சி அடிக்கக்கூடிய அந்த மைய பகுதி தான் இது. அது நல்ல புதிதாக வேலைப்பாடுகளுடன் பண்ணியிருக்கிறாங்க. நடக்கிற இடமெல்லாம் ரொம்ப செம்மையாகவும் அழகாகவும் இருக்குது. இடத்துக்கு தகுந்த மாதிரியான நடைபாதைகள்லாம் புதிதாக அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் நடக்கிறதுக்கு ஆசையாகவும் இருக்குது. முன்னாடி இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகள் விளையாடக்கூடிய இடங்களாக இருந்தது. அதுக்கே தனியாக கட்டணம்லாம் வசூலிச்சுட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஓப்பன்லேயே அதெல்லாமே வச்சுட்டாங்க. இதுக்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பன் பிளேஸ்லேயே வச்சிருக்கிறாங்க. எந்த விதமான அடைப்போ மற்றபடி அதுக்கான அடையாளங்கள் இல்லை. அதே இடத்தில் அந்த அழகிய ஆலயமரம் ரொம்ப அழகாக காட்சியளிச்சிட்டு இருக்கு. தாய்மார்கள் பாலூட்டக்கூடிய தனி அறைகள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்க முடியுது. இன்னும் நிறைய வேலை உள்ள செஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிறைவு பெற்றால் இன்னும் பார்ப்பதற்கு ரொம்ப நிறைவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வணக்கம்.